அலையன்ஸை முடிச்சுக்கிட்டாங்க. சீட்டு ஷேரிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க.
ம்.
திமுக அந்த அளவுக்கு கொடுக்க தயாராக இல்லை. ஸோ அதை வந்துட்டு முடிச்சிருவாங்க. ரெண்டு எம்பி முப்பது எம்எல்ஏன்ற மாதிரி கேட்குறாங்க.
ம்.
அவங்க அந்த அளவுக்கு தர தயாராக இல்லை. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு கிரவுண்ட் லெவலில் வந்துட்டு எந்த விதமான சப்போர்ட்டும் அவங்களுடைய கூட்டணி கட்சி கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஆட்களுக்கு ஓட்டு போடுவாங்க, ஆனால் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. இதை கலைஞரே வந்துட்டு சுட்டி காட்டிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்களுடைய ஓட்டை நம்மளுக்கு விடாது. ஏன்னா அவங்க உள்ள உள்ளடி எப்பொழுதுமே செய்வாங்க காங்கிரஸ்காரங்க. ஒரு பெரிய பர்ஸ்பெக்டிவ்ல இருந்துட்டு ராகுல் காந்தியும் ஸ்டாலின் இந்த விஷயத்தை பார்க்குறாங்க.
ம்.
அது என்ன அப்படின்னா இந்தியா கூட்டணி. இந்த இந்தியா கூட்டணி அப்படின்றது போச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னம்னா இந்திய அளவில் அது இல்லைன்னு ஆகிடும். ஏன்னா கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் முட்டிக்கும் ஒரு இடத்துல. இவங்களுக்கு தான் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஃபுல்லஸ்ட் சப்போர்ட் வந்துட்டு கொடுக்கக்கூடிய கட்சி ராகுல் காந்தியினுடைய தலைமைக்கும் காங்கிரஸ் தலைமைக்கும் இந்தியா கூட்டணிக்கும் அப்படின்னம்னா அது திமுக தான். வரக்கூடிய கோவம் என்ன அப்படின்னம்னா இந்த நாட்டில் புரட்சி வெடிக்கணும். அந்த மாதிரி அளவுக்கு இவங்க இந்த நாட்டு மக்களுடைய உரிமை பறிப்பிலையும் உதாசீனப்படுத்துறதுலையும் அந்த மோடி அரசும் அந்த தேர்தல் ஆணையமும் கைகோத்தி ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஹேண்ட் இன் கிளவ் ஈடுபட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய திருட்டுத்தனம். காங்கிரஸுக்கு ஒரு சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கிற ஓட்டு வந்துட்டு ஐநூறு தான், ஐநூறு டு அறநூறு ஓட்டு தான்.
ஓகே.
சிறு சில இடங்கள்ல ஐயாயிரம் ஓட்டு இருக்கும், அவ்வளோதான்.
ம். ம்ஹ்ம்.
மற்றபடி உங்களுக்கான ஸ்ட்ரென்த் அப்படின்றது டெபாசிட் வாங்குற அளவுலாம் கிடையாது. நீங்கள்லாம் ஒரு நாம் தமிழர் போன்ற கட்சிகளெல்லாம் விட ரொம்ப பின்னாடி.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணியிடையே தொடர்ந்து சர்ச்சை நீடித்து கொண்டே வருது. இப்போ இன்னைக்கு காலையில மதுரை வ- வடக்குல வந்து தளபதி அவர்களோட தொகுதியில வந்து போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. இங்க வந்து கை சின்னதா நிக்க போகுது அப்படின்னு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இவ்வளவு நாள் அமைதி காத்து வந்தாங்க திமுக. மாணிக் மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி அம்மையார், இது மாதிரி ஒரு சில பேர் வந்து தொடர்ந்து கான்ட்ரவர்ஷியலான கருத்துக்களை சொல்லிட்டே வந்தாங்க. ஹை கமாண்ட் மீட்டிங்ல வந்து அறிவுறுத்தியும் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. டிஎம்கேவோட ஒரே ஒரு எம்எல்ஏ ரியாக்ட் பண்ணாரு. டிஎம்கே தலைமை சொல்லிடுச்சு, எதுவும் ரியாக்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. நேற்று தினம் அம்மையார் Kanimozhi மற்றும் Rahul Gandhi மல்லிகார்ஜுன கார்கே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அதில் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு அது எக்ஸாக்டா சொல்ல வரல. ஏன்னா அது ஒரு சீக்ரெட்டான
இல்லை, முடிச்சுக்கிட்டாங்க, அலையன்ஸை முடிச்சுக்கிட்டாங்க. சீட்டு ஷேரிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க.
ம்.
திமுக அந்த அளவுக்கு கொடுக்க தயாராக இல்லை, இவ்வளோதான்.
ம், ம்.
ஸோ அதை வந்துட்டு முடிச்சிருவாங்க. ரெண்டு எம்பி முப்பத்து முப்பது எம்எல்ஏன்ற மாதிரி கேட்குறாங்க.
ம்.
அவங்க அந்த அளவுக்கு தர தயாராக இல்லை. அது எப்படி முடியுதுன்றதை பொறுத்து பார்ப்போம்.
ம்.
ஆனால் முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ம். ம், ம்.
கையெல்லாம் எங்கேயும் நிற்காது. ஒரு விடயம் மட்டும் புரிஞ்சுக்கணும். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு கிரவுண்ட் லெவலில் வந்துட்டு எந்த விதமான சப்போர்ட்டும் அவங்களுடைய கூட்டணி கட்சி கொடுக்க மாட்டாங்க.
ஓ! எப்படி சொல்றீங்க சார்?
இது நிறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்துட்டு அந்த இது பண்ணு அவங்க ஆட்களுக்கு ஓட்டு போடுவாங்க, ஆனால் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. இதை கலைஞரே வந்துட்டு சுட்டி காட்டிலாம் சொல்லியிருக்காரு அவர். ஸோ அவங்களுடைய ஓட்டை நம்மளுக்கு விடாது. ஏன்னா அவங்க உள்ள உள்ளடி எப்பொழுதுமே செய்வாங்க காங்கிரஸ்காரங்க.
அப்போ எ
நன்றி கெட்டவன்ற அளவுக்கு எழுதி எழுதியிருக்கிறாரு இவர் யார்?
ஓ! கலைஞர்.
ஆமாம், கலைஞர்.
ஓ!
நான் நம்ம அந்த கட்சியெல்லாம் கிடையாது. அதனால் இங்கே என்ன விடயம் என்னம்னா, ஒரு பெரிய பர்ஸ்பெக்டிவ்ல இருந்துட்டு ராகுல் காந்தியும் ஸ்டாலின் இந்த விஷயத்தை பார்க்குறாங்க.
ம்.
அது என்ன அப்படின்னோம்னா இந்தியா கூட்டணி. இந்த இந்தியா கூட்டணி அப்படின்றது போச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னோம்னா இந்திய அளவில் அது இல்லைன்னு ஆகிடும், ரைட்டாக போயிடுவாங்க. ஸோ அது இருக்குது அப்படின்னோம்னா நீ காரணம் திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் தான். அதில் ஒரு முக்கியமான அங்கம். ஏன்னா கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் முட்டிக்கும் ஒரு இடத்துல, இவங்களுக்கு தான் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஃபுல்லஸ்ட்டு சப்போர்ட் வந்துட்டு கொடுக்கக்கூடிய கட்சி ராகுல் காந்தியினுடைய தலைமைக்கும் காங்கிரஸ் தலைமைக்கும் அந்த இதுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் அப்படின்னோம்னா அது திமுக தான். அதை அவங்க வந்துட்டு விட்டுற ஜியோபடைஸ் பண்ண மாட்டாங்க, விட்டுற மாட்டாங்க அதை.
ம்.
ஸோ இதுதான் இப்போ இங்கேருந்து போனாங்கல்ல நாற்பத்தி ரெண்டு பேர் தனித்தனியாக பேசுனாங்கல்ல, தனித்தனியாக பேசுனவங்க யாராவது வெளில வந்து ஏதாவது பேசுனானா ஏன் பேசலை? அவங்க கேட்டது என்னென்னா, ஸோ இப்போ அவங்களோட நம்ம போய்ட்டு கூட்டணி வச்சோம் அப்படின்னோம்னா ஐம்பது சீட்டு தருவாங்க, டெபாசிட் தருவாங்க.
<laughs>
யார் இது கேட்டது? ராகுல்.
ஓகே.
மல்லிகார்ஜுன் கார்கே சொன்னது என்னது? எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு தெரியும், நான் போய்ட்டு வேலையை பாருங்கள், அவ்வளோதான்,
ம். ஓ! டெல்லியில தான் நடந்திருக்கு.
அவ்வளோதான்.
Okay, okay.
எல்லாருக்கும் கூட்டு கூட்டு.
ம்ஹ்ம்.
ஆமாம், நீங்கள் தான் ரொம்ப பேசிகிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் என்ன உங்களுடைய தொகுதியில் எத்தனை பேர் ஜெயிப்பீங்க? நீங்கள் அப்போ தனிச்சு நின்னமே, அப்போ எவ்வளோ ஓட்டு வாங்கினீங்க? டக்கு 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 டக்குன்னு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் எல்லாரும் ஒரு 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 மணி நேரத்தில் எல்லாரையும் நாற்பத்தி ரெண்டு பேரையும் இன்டர்வியூ சொல்லி தூக்கி போடல வெளில போட்டாங்க. ஒருத்தன் வெளில வந்துட்டு அதுக்கப்புறம் எதுவும் பேசல. பேசுனாங்களா? எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் செல்வ பெருந்தகை தான் பெருசாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிட்டாரு. அவள் தாண்டா அவங்களுடைய கதை முடிச்சிட்டாங்களா அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் வந்துட்டு இந்த தளபதி பேசுனதுனால மதுரை அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு மாணிக்கம் தாக்கூர். அவ்வளோதான்.
ம்.
இவங்களெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
ம். இல்ல நீங்க சொன்னது போல தான் அவரும் சொல்லியிருந்தாரு. இப்ப நாங்க இல்லாட்டா இந்தியா கூட்டணியே கிடையாது அப்படின்ற மாரி தான் தளபதி சொல்லியிருந்தாரு.
ஆமாம், அதான் கரெக்டு தான்.
அதுக்கு மாணிக்கம் தாகூர் என்ன சொல்றாரு, இனி வந்து இப்படிப்பட்ட சலசலப்புக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்கக்கூடாது. இப்படிப்பட்ட பொ பொதுவெளியில நீங்க களங்கம் ஏற்படுத்துற விதத்துல நீங்க பேசுனீங்க அப்படின்னா, தோழமை கட்சி மௌனம் காக்காது. நாங்களும் திருப்பி பதிலடி குடுப்போம். மதுரை வடக்குல நாங்க தான் நிப்போம்.
ஒரு நா ஒரு நாலாயிரம் ஓட்டில் ஜெயிச்சார் மாணிக்கம் தாக்கூர் விஜய பிரபாகரனுக்கு எதிராக இல்லையா?
விஜய பிரபாகரன்.
திமுக இல்லைன்னா எத்தனாயிரம் ஓட்டில் அவர் தோற்றுருப்பார்? ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தோற்றுருப்பாரா? இவ்வளோதான் அவர்.
ம்.
காங்கிரஸுக்கு ஒரு சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கிற ஓட்டு வந்துட்டு ஐநூறு தான், ஐநூறு டு அறநூறு ஓட்டு தான்.
ஓகே.
சிறு சில இடங்கள்ல ஐயாயிரம் ஓட்டு இருக்கும், அவ்வளோதான்.
ம். ம்ஹ்ம்.
மற்றபடி உங்களுக்கான ஸ்ட்ரென்த் அப்படின்றது டெபாசிட் வாங்குற அளவுலாம் கிடையாது. நீங்கள்லாம் ஒரு நாம் தமிழர் போன்ற கட்சிகளெல்லாம் விட ரொம்ப பின்னாடி. இன்றைக்கி ரெண்டு தேசிய கட்சிகள், தேச கட்சிகள்னு எடுத்துக்கங்க, காங்கிரஸும் பிஜேபியும். நீங்கள் சொல்லுங்கள், யார் இதில் ஸ்ட்ராங்கு?
அ அது தேசிய கட்சிகள்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் ரொம்ப பின்தங்கி தான் இருக்கு.
அப்புறம் உனக்கு நீ என்ன முப்பது கேட்குற?
ம். ம்.
அங்கே அவனே ஜிம்பிக்கிட்டு இருக்கிறான் அதிமுக கிட்ட, நீ ஒன்றுமே இல்லாதவன்.
ம்.
அவனாவது பரவாயில்ல, வாழ இருந்த நரி, வாழ இருந்துச்சுனாலும் நரி நரி தான்.
ம்.
நீ யாரு? நீ நீ பூனை. நீ வந்துட்டு க க அறிவாலயம் முன்னாடி மியா மியா மியான்னு சண்டைக்கு வந்து உன்னை உன்னை கிடையாது.
<laughs>
அது அது உண்மை கிடையாது.
ம்.
அது அதாவது காங்கிரஸ் கட்சியே வந்துட்டு சண்டை போடுது அப்படின்றதெல்லாம் தான் மிஸ்பர்செப்ஷன்.
ம், ம். ஓகே.
காங்கிரஸ் கட்சி அந்த மாதிரி செய்யவே இல்லை. நமக்கு தானே தொடர்புகள்லாம் இருக்குது, நம்மளும் தானே பேசிட்டு இருக்கிறோம். காங்கிரஸ் தான் சொல்ல வர, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக பெருசு. எதுக்கு? இந்தியா கூட்டணிக்கு. இந்த இந்தியா கூட்டணின்னு போச்சுன்னா ஆல் இண்டியா லெவலில் நம்மளுடைய இயக்கம் அப்படின்றதே அடிபட்டு போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் பார்ட்டியா, ஒரு செக்குலர் பார்ட்டியா காங்கிரஸும் டிஎம்கேவும் விடுதலை சிறுத்தைகளும் அதில் இருக்காங்க.
ம்.
அவங்க அதை ஜியோபடைஸ் பண்ண மாட்டாங்க. அதை வந்துட்டு அவங்க அதை அதை சிக்கலுக்கு உள்ளாக்க மாட்டாங்க அவங்க. இதெல்லாம் சும்மா சொல்கிறீங்க, இதுங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு நாங்களும் இருக்கிறோன்றதுக்காக அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க முன்னாடிலாம்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி தான் மாணிக்கம் தாக்கூர் பேசுகிறதோ இல்லை இது இது பிரவீன் சக்கரவர்த்தியோ ஜோதிமணிலாம் பேசுகிறது.
ம். ஜ ஜோதிமணி அம்மையார். ம். இப்ப இல்ல சார். இப்போ இதனால வந்து கிரவுண்ட்ல இது எதிரொலிக்கும்.
இப்போ
தி இப்ப காங்கிரஸ் இப்போ பதினெட்டு ஜெயிச்சது கடந்த ஜெயிச்சது மாரி இப்போ ரெண்டு, மூணு சீட்டு இழக்கக்கூடும். திமுக காரன் வந்து கிரவுண்ட் லெவல்ல வந்து அகைன்ஸ்ட்டா போகலாம்.
அப்படி பண்ண மாட்டாங்க திமுகல. அதானே அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஓ!
ஒரே அறிக்கை கொடுப்பாரு ஸ்டாலின். ஸ்டாலினுடைய திமுக எப்படி தெரியுங்களா? இந்த மாதிரி ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா ஃபோன் போகும் நேராக, என்ன அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறியே அப்படின்ட்டு. நாளைக்கு மாறினன்ட்டு கூட்டணி கட்சிக்கிட்டேருந்து எனக்கு தகவல் வரல அப்படின்னா நாளன்னைக்கு மறுநாள் முரசொலியில் உன்னை கட்டம் கட்டுவேன் அப்படின்னு.
ம்ஹ்ம்.
இதை ஸ்டாலின் ஸ்டாலினுடைய இன்னொரு முகம் சார் ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஸ்டாலின் வந்துட்டு முதல்வராக இருக்கிறாரு, திமுகவுடைய தலைவராக இருக்கிறாரு சார். ஒருபோதும் அந்த மாதிரி பண்ண ஒரு இடத்துல கூட எதிர்வேலையை வந்துட்டு திமுக செய்யவே மாட்டாங்க. தெரியும் நம்ம தலைமை விடாது அப்படின்றதெல்லாம் தெரியும். ஆனால் காங்கிரஸ்காரன் திட்டமிட்டு செய்வான், ஏன்னா அவனுக்கு தலைமையே கிடையாது.
அப்புறம் பயங்கர உஷாரா இருக்கும் போலயே சார் திமுக.
ஆஹா, இவங்கள்ட்ட ஐநூறு ஓட்டு தானே, அது வந்தாச்சு நான் வராட்டின்னா நக்கிக்கிட்டு கவலையே பட மாட்டாங்க.
ஐநூறு ஓட்டு தானா? ம். ம், ம், ம்.
கவலை திமுகவனுடைய வேலை கிரவுண்ட் ஒர்க்கு சார், அவங்களுக்கு நல்லா தெரியும் சார். எங்க இப்போ பாருங்க, ஒரு நேரத்தில் காங்கிரஸ் அதிமுக மாதிரி காங்கிரஸ் மாதிரி பிஜேபி மாதிரி பர்ச்சேஸ் பெல்ட்டை வச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு அதெல்லாம் உடைச்சிட்டாரு ஸ்டாலின். There is no purse. நீங்கள் போய்ட்டு இப்போ சைதாப்பேட்டை ஆத்திச்சேரி, அண்ணா நகர், திருநகர், கோதாமேடு, அந்தாண்ட பக்கம் கோட்டுப்புறம், இந்தாண்ட பக்கம் வந்துட்டு ஆத்திச்சேரி, எல்லா இடத்துக்கும் நீங்கள் போயிட்டு நீங்கள் யார்கிட்ட ஓட்டு போடுங்க பாருங்க, ஸ்டாலின் தான் அப்படின்வாங்க. ஏன்னா they are comfortable. ஏன் நல்லா இருக்கிற ஆட்சியை நம்ம கெடுத்துக்கணும், அது விடுவோம், இன்னும் நிறைய தான் செய்வாங்க, எங்கே போவாங்க, செய்யாத எங்கே போவார் அவரு, அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் இவர் எடப்பாடி பழனிசாமி நெல் கொள்முதலை பற்றி எவ்வளோ பேசினார், அதுக்கு என்ன சொன்னார் ஸ்டாலின் பதிலாக என்ன சொன்னார்? போன முறை மூணே முக்கால் நாலு லட்சம் மெட்ரிக் டன்னு, இந்த முறை பதினாலு லட்சம் மெட்ரிக் டன்னு, கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் மெட்ரிக் டன் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் கொள்முதல் பண்ணியிருக்கான்னு. அது விவசாயிகளுக்கு தெரியாதா?
புரியுதா உங்களுக்கு என்னான்ட்டு? விவரம் தெரிஞ்சவனுக்கு தெரியும் ஸ்டாலின் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னு. விவரம் தெரிஞ்ச அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த அரசு ஊழியர் ஆசிரியர்கள் அந்த போராட்டம் வந்துட்டு இவர் ஏன் வின் பண்ணார் அப்படின்னம்னா ரொம்ப சிம்பிள். ஒன்றிய அரசு போன வழிதான், ஆனால் நான் உங்களுக்காக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
அறுபது பர்சன்ட். அவன் என்ன யோசிக்கிறான், எனக்கு ஒரு செக்யூரிட்டி வேணும், எனக்கு பேமெண்ட் வேணும், நான் சத்தனா கூட என் குடும்பத்துக்கு வேணும். வந்துருச்சா? அதான் வந்துட்டு முதலமைச்சருக்கு ஸ்வீட்டை ஊட்டிட்டான். நீ என்ன பண்ண போற இப்போ? அதுலேயே ஒரு குரூப் இவங்க வந்துட்டு கிளறி விட்டாங்க. அந்த குரூப் தாங்குச்சா?
ம்.
இல்லை. ஸோ இப்போ பாருங்க, பாராட்டு விழா நடத்த போகிறாங்க. சரிதானா? இதுதான் நான் சொல்ல வரேன். மற்றவங்க மாதிரிலாம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற திமுக வந்துட்டு டோட்டலாக a progressive secular democratic force. அது ப்ராக்ரஸிவ், நல்லா கவனிங்க. அதனால் ஊழலே இல்லையான்னா இருக்கு, எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஒழிக்கக்கூடிய நிலைமையில இந்த நாட்டில் ஒரு கட்சியும் கிடையாது. பிபி சிங் சொன்னது போல has been institutionalised. We need to struggle very hard to eradicate that. நீ வறுமையை ஒழிச்சிடலாம், கல்வியின்மையை ஒழிச்சிடலாம், கரப்ஷனை ஒழிக்க முடியாது.
ஓ!
அந்த அளவுக்கு அது நிற்கிது. அது இதெல்லாம் கூட விஜய் வந்து பண்ணார், பத்து ரூபா பாட்டிலு, பத்து ரூபா குவார்டர் அப்படின்ட்டு. திருப்பி திமுக என்ன வச்சான், நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் ஆயிரத்தி ஐநூறுரூபா, நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு அடங்கிட்டாங்கல்ல அவங்க.
ம்.
எவ்வளோதான்.
சோ இப்ப ஏடிஎம்கே கிட்ட பிஜேபி வாங்குற சீட்ட விடவும் இப்ப காங்கிரஸ் ம்.
ஏடிஎம்கே ஒரு பொருட்டே இல்லைங்க. அவங்க ஒரு பொதுவான
ம். இல்ல சார். இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, ஏடிஎம்கே கிட்ட பிஜேபி வாங்குற சீட்ட விடவும் குறைவான சீட்டு தான் திமுக கிட்ட காங்கிரஸ் வாங்கும்ன்றீங்களா இந்த வாட்டி?
காங்கிரஸ் ஒன்று அப்படிலாம் ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டியே கிடையாதுங்க. அது பிஜேபி ஒரு ஆக்டிவ் பார்ட்டிங்க, ஆன்டி எல்லாமே அவன் ஒரு ஆக்டிவ் பார்ட்டி.
ம்.
அவன் எத்தனை வடிவத்தில் இருக்கிறான் பாருங்க. அது ஒரு பத்து தலை இருபது தலை பாம்பு அது அப்படின்னு எடுத்துச்சுன்னா இப்படின்னும், சில நேரங்களில் இப்படின்னும், சில நேரங்களில் இப்படின்னும், அந்த மாதிரி பாம்பு அது.
ம். <laughs>
இருக்கிறதுலேயே விஷமானது அது.
ம்.
அது என்னைக்கு நேரத்தில் அது ஆயிரம் நூறாண்டு கால பாம்பு அது. ஜாதி பாம்பு, மத பாம்பு, எல்லா பாம்பும் அந்த பாம்பு தான்.
ம். ஓ!
ஆ இதெல்லாம் ஒன்றும் இல்லையே, இதெல்லாம் தண்ணி பாம்பு. சீமான் சொன்னது தான் அது. அது தண்ணி பாம்பு. அது என்னைக்கே வாழை பிடிச்சி எடுத்து போட்டு சாவடிச்சு போட்டேன் நான். அவன் சொன்னான் சாவடிச்சு போட்டேன் நான்.
ம்.
என்னைக்கு என்ன இருக்குது?
ம்.
காங்கிரஸ் ஓட்டர்லாம் ஏற்கனவே செத்து போயிட்டான் அப்படின்ட்டார் அவரு. ஒரு அடி அடிச்சிட்டார் அவரு.
<laughs> ஓ! ஓ!
இப்படியெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் அது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். காங்கிரஸுடைய strength lies with its leadership. அவங்களுடைய தலைமையில தான் அந்த பலம் இருக்க ஒழிய காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் பலம் கிடையாது. ஸோ அதனால அவர் ஏன் கூடுதலாக சீட்டை கொடுக்குறாரு?
ம்.
போன முறை எதுக்கு ஒன்பது சீட்டு கொடுத்தாரு தமிழ்நாட்டில் அப்படின்னா மெயினாக அந்த இந்தியா கூட்டணின்றது பலம் பெற்றதாக இருக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் தொண்ணூத்தொம்பது இடம் பார்க்குறோம். நீங்கள் கம்யூனிஸ்டுகளுக்கு யார் கொடுத்த சீட்டு, யார் ஜெயிச்சு போனாங்க தமிழ்நாட்டில் இருந்து?
ம்.
அவங்களாம் எப்படிங்க விட்டுட்டு போவாங்க திமுகவை?
ம்.
சோ, அப்போ நீங்க கடந்த பேட்டியில என்ட்ட ஒரு வாட்டி குறிப்பிட்டிருந்தீங்க. இப்ப ஏடிஎம் கிட்ட எடப்பாடி கிட்டயே போனா கூட காங்கிரஸ்க்கு அஞ்சுல இருந்து பத்து சீட்டு தான் குடுப்பாரு. அதுக்கு மேலலாம் ஒர்த் கிடையாது அப்படின்றுவாரு அப்படின்ற மாரி சொன்னீங்க. இப்போ இப்ப டெல்லியில போய் அம்மையார் Kanimozhi அவர்கள் பேசி முடிச்சிருப்பாங்களா?
முடிச்சாங்க.
மேக்ஸிமம் நீங்க ஒரு அனாலிசிஸா எவ்வளோ அனலிஸ்டா எவ்வளோ பாக்குறீங்க?
இல்லை, நம்ம கூட்டணி நம்மளுது தான்.
ம், ம்.
சீட் ஷேரிங்கை பொறுத்த வரைக்கும் ஐயா ராகுல் காந்திக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியுங்கய்யா, இந்த சீட்டை வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்றதெல்லாம் எல்லாம் தெரியும்.
ம்.
Rahul Gandhi is not nobody. ரெண்டாவது விஷயம், காங்கிரஸில் இருக்கக்கூடிய பண்ணையார்த்தனத்தெல்லாம் வந்துட்டு ஒழிச்சு கட்டினாலும் அவர் தானே. அவருக்கு தெரியாத இங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்ட்டு. இங்கே இருக்கிறவங்கள ஒரு நாலஞ்சு பேர் தவிர வேறு எவனுமே ஆக்டிவிஸ்ட் கிடையாது காங்கிரஸில். அவ்வளோ பெரிய இது ஓட்சோரியை பற்றி அவர் அவ்வளோ பேசினார். இங்கே என்ன நடந்துச்சு? இங்கே இங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணிடுச்சு? அதில்
ம்.
ஒரு விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவன் அவர்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு எத்தனை முறை வந்துட்டு போராட்டம் பண்ணுறாரு இவிஎம்க்கு எதிராக. காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுச்சு? ஒன்றும் கிடையாது. சீட்டை கொடுத்தா அதுக்கும் வந்துட்டு திமுக ஃபுல்லாக உழைக்கணும். ஆ அவ்வளோதான். அதனால் அவங்களுக்கு நல்லா தெரியும் இங்கே என்ன நடக்குதுன்றதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு.
ம். ம். ஆனா திமுகவுக்கு ஒரு பயம் இருக்கும்ல. பீகார்ல வந்து எப்படி பண்ணாங்க ஆர்ஜேடி கூட சீட் ஷேரிங்கே முடிவு பண்ணாம ஃப்ரெண்ட்லி ஃபைட்லாம் வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
அங்கே வந்துட்டு காங்கிரஸ் தான் ஒரு ஸ்ட்ரென்த்து. இங்கே எங்கே இருக்குது ஸ்ட்ரென்த்துன்ற நான்.
ம். ம். ஆனா அந்த பயம் இருக்கும் இல்லையா திமுகவுக்கு?
இந்த குழந்தை வந்துட்டு சின்ன குழந்தை, ஒரு வயசு குழந்தை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அவனா பைசப்ஸ் ஃப்ளாட்டாக இருக்கும்.
ம், ம்.
நம்ம எப்படி பண்ணால் எப்படி இருக்கும்? இப்போ குழந்தை வந்துட்டு நம்ம கையை பிடிச்சி இப்படி தொங்கும். ஒரு ஆறு வயசு எட்டு வயசு பையன் கூட தொங்கலாம் இப்படி. நம்ம வந்துட்டு ஒரு ஆறு வயசு எட்டு வயசு பையன் பைசப்ஸை பிடிச்சி தொங்கினா என்ன ஆகும்?
ம்.
எப்பா அப்படின்ட்டு ஒரு அலறுவாங்க. இதுதான் காங்கிரஸ் திமுக வித்தியாசம்.
ம். ஓகே சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணி, இப்போ இந்த கூட்டணி இன்டாக்டா தொடரும் அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்கீங்க. இப்போ தொடர்ந்து நீங்க களத்தை பார்க்கக்கூடிய நபர் என்பதனால மேக்ஸிமம் எத்தனை பெர்சன்டேஜ் இவங்க ஸ்கோர் பண்ணுவாங்க டிஎம்கே அலையன்ஸ்? சீட் கன்வர்ஷனா எவ்வளோ ஆகும்னு நினைக்கிறீங்க? மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? நிறைவான கருத்து.
திமுக கூட்டணியை தவிர ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்குமே இங்கே இல்லை.
Okay.
As simple as that. அது எப்படி வேணாலும் வித்தியாசங்கள் போகலாம். ஆனால் திமுக கூட்டணி தான் இங்கே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பலம் பொருந்திய ஒரே கூட்டணி.
ஆனா நீங்க வ- ஒரு- என் கடந்த பேட்டியில ஒரு இதில் குறிப்பிட்டிருந்தீங்க, செகண்ட் அணிக்கும் ஃபர்ஸ்ட் பிரதான திமுக அணிக்கும் இடையேப்பட்ட வித்தியாசம் பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் மேல கூட கூடும் அப்படின்னு.
ஆமாம், அதை நான் இப்போ நான் ரீஇட்டரேட் பண்ணுறேன்.
ஸோ பெரிய ஸ்வீப் வரும்ன்றீங்க.
ஆமாம், பெரிய பெரிய விஷயம்.
ஆதரவு ப்ரோ இன்கம்பன்சி வருதுன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் அந்த E V M subject to E V M and தேர்தல் ஆணையத்தினுடைய திருட்டு வேலை.
சிஎஸ்ஐஆர். ஓகே. ஓகே.
திருடங்க தானே அவங்க, பக்கா திருட்டு பயலுக, பக்கா திருட்டு பயலுக, போதுமா?
ம்.
அவ்வளோதான்.
ஓகே.
ஜனநாயகத்தை வெளிப்படைத்தன்மையோடு நீங்கள் நடைமுறைப்படுத்தலைன்னா ஜனநாயக வழிமுறைகள் களவாணித்தனம்னு அர்த்தம்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் ஜனநாயகமே வந்துட்டு வெளிப்படைத்தன்மையிலையும் ஆப்பர்ச்சுனிட்டிலையும் தான் இருக்குது. ஈக்குவாலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஜனநாயகமே இருக்குது. இந்த நாட்டில் அப்படி இல்லையே. வாக்கெல்லாம் எடுத்து இப்போ உங்களுக்கு நீங்கள் பா சீர்காழி பக்கத்தில் உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணாங்க.
எல்லாரும் கொடுத்துட்டானுங்க, எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டானுங்க, டிராஃப்ட்ல எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நோட்டீஸ் கொடுறான், நீ இங்கே தான் இருக்கிறியா, நீ போன முறை ஓட்டு போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நோட்டீஸ் விட்டு அவங்களெல்லாம் வந்து டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறான்.
ம். ம்.
இதே மாதிரி வந்துட்டு ராசிபுரம் தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா, ராசிபுரம் சாந்தமங்கலம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டிவிஷனில் மட்டும் ஒரே ஒரு வார்டில் மட்டும் நானூற்றி ஐம்பது பேருக்கு இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுத்துருக்குறான்.
ஓ!
இது திருட்டுத்தனமா இல்லையா நான் கேட்குறேன். நீ யாரா நிர்ணயிக்கிறதுக்கு? என்னோட உரிமை, என்னுடைய உரிமைன்றது இந்த நாடு சுதந்திரம் பெற்றதன் மூலமாக எனக்கு கிடைச்ச வாக்குரிமை. தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்துறதுக்கு தான் இருக்குது. என்னுடைய உரிமை இன்னைக்கு சொல்றான், it is a qualified right அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்றேன். என்ன குவாலிஃபைடு, என்ன right? By being an Indian, born as an Indian, having completed eighteen years, I become an eligible voter. You are not restoring me any voting right. I have become an eligible by virtue of my age and birth. நீ யார் அதை சொல்றது எனக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும்ட்டு? ஒரு தடவை ஓட்டு போட்டீங்கன்னா இன்னொரு முறை ஓட்டு உனக்கு ஊருக்கு உண்டுன்றதெல்லாம் கேரண்டி கிடையாது. எப்படி சொல்லுவ நீ கேரண்டி கிடையாதுன்னு? அப்போ மோடி போன முறை போட்டான், இந்த முறை போடும் போது கிடையாது, கேரண்டி கிடையாது சொல்லு சொல்லுவியா நீ?
ம்.
என்ன திருட்டுத்தனம் பண்றீங்க நீங்க? யாரை பார்த்து பேசிட்டு இருக்கிறீங்க? இதோ இன்னைக்கு வந்துட்டு எஸ்ஐஆர் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வந்துட்டு திமுக போட்ட வழக்கு வருது. அதாவது வரக்கூடிய கோவம் என்ன அப்படின்னம்னா, இந்த நாட்டில் புரட்சி வெடிக்கணும், அந்த மாதிரி அளவுக்கு இவங்க இந்த நாட்டு மக்களுடைய உரிமை பறிப்பிலையும் உதாசீனப்படுத்துறதுலையும் அந்த மோடி அரசும் இந்த தேர்தல் ஆணையமும் கைகோத்தி ஈடுபட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஹேண்ட் இன் கிளவ் ஈடுபட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய திருட்டுத்தனம். சஃப்ரேஜ் அப்படின்றது என்னது? அதுக்குரிய ஏஜ் எனக்கு வந்துருச்சு, நான் ஓட்டு போட தகுதி பெற்றவன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன தகுதி இருக்குது? இன்னொன்று இது ஒரு என்னடா தகுதி இருக்குது? வெளிநாட்டவன் வெளிநாட்டவன் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க மோடி அமித்ஷா. என்ன என்ன வெளிநாட்டவன் நீ கண்ட? யார் சொல்றான்னா, இந்த நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மையினரெல்லாம் வெளிநாட்டவன்றான். இப்போ நான் சொன்னேன்னா நீ என்ன ஆவ? இப்போ நான் கைபர் போலன் கடவாய் வழியா உள்ள வந்தவங்க நீங்களாம் நான் புடிங்கிட்டு வந்தீங்களா? இங்க ஆடு மாடு பேசிட்டு வந்த நாய்கள் தானடா நீங்க. நீங்க எப்படி இப்போ சொல்லலாம் எங்களை பார்த்து?
ம்.
எங்க மக்கள் இன்னைக்கு நேரத்தில் தொன்று தொன்று நான் வாழறேன் இந்த பூமியில எல்லாருமே.
ம்.
நான் இந்த பூமியில ஒன்று தமிழ்நாடு மட்டும் சொல்லலை, இது என்டையர் இந்தியாலையும் நாங்கள் அப்படிதான் வாழறோம். Earliest of cosmopolitan societies you can see here, not only in Bangalore, in Chennai, in Lahore, everywhere எல்லாருமே எல்லாரும் கலந்துக்குவோம். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்க, நான் வந்து உட்காந்துட்டு இருப்பேன், நான் ஆம்பளைங்களோட உட்காந்துட்டு இருப்பேன், என் பொண்டாட்டி பொம்பளைங்களோட உட்காந்துட்டு இருப்பான்.
ம்.
இதாண்டா வந்துட்டு காஸ்மோபாலிட்டனிசம் அப்படின்றது.
ம், ம்.
இதுதான் செக்குலரிசம். ஒரு செக்குலர் அவுட்லுக்குன்றது இதுதான். சொசைட்டிலே அது இருக்கும்.
புரியுதுங்களா? பாய்ங்க எங்காவது கொண்டாடினாங்கன்னா எனக்கு பிரியாணி வரும். கிறிஸ்டியன் எவனா இருந்தாங்கன்னா எனக்கு கேக் வரும். புரியுதுங்களா? என் வீட்டுக்கு வந்தாங்கன்னா வடை பாயாசம் வரும், பொங்கல் வரும். பொங்கலுக்கு யாரும் வரமாட்டாங்க. தீபாவளிக்கு வந்தாங்கன்னா நாங்கள் கறி சோறு போடுவோம், இட்லி கறி குழம்பு, ம் வா அப்படின்னுவோம். அன்றைக்கி வந்து எத்தனை ஈடி ஊற்றுவோன்னு கேளுங்க ஜமுனா கூப்பிட்டு.
ம். <laughs>
ஏன் அது செய்கிறோம் நாங்கள்?
ம்.
That is how we are living.
Okay.
இதில் வந்து நீ வந்துட்டு ஃபாரினரு வந்துட்டாரு, இன்ட்ரூஷனு, இன்ஃபில்ட்ரேஷன் இருக்கிற யார்கிட்ட நீ கதை அடிக்கிற? நாங்களாம் அரசியலை வந்துட்டு நேரு காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நான் ஐம்பத்தாறில் பிறந்தவனா, நான் பார்த்துட்டு இருக்கிறேன். பார்க்குறல என் பின்னாடி எவ்வளோ புஸ்தகம் இருக்குது. உன் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வெறும் புஸ்தகங்கள். வெளில இருக்கிற எங்கேயோ ஒரு ஆல்மேரா இருக்குது ஃபுல்லாக புஸ்தகங்கள், இந்தாண்ட ஒன்று இருக்குது புஸ்தகங்கள். இந்த மாதிரி ஒரு ஈவன் இந்த அந்த அளவுக்கு நான் வெளில வேற கொடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பாரு, இடம் இல்லாத வச்சிருக்கிறேன்.
ம்.
எதுக்கு? அவ்வளவும் இந்த நாட்டை பற்றி எழுதப்பட்டது தான், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிக்கலை பற்றி எழுத எழுதப்பட்டது தான். பட் நீ வந்துட்டு no it is a qualified right அப்படின்ற நீதிமன்ற நீதிபதி
ஓகே. ஸோ இது ஒன்றுதான் சிக்கலாக இருக்கிறது ஜனநாயகத்திற்கு.
ஜனநாயகத்திற்கு இது அடிப்படை சிக்கலை ஏற்படுத்துகிறதுன்றேன்.
அ சிக்கல். ம். ஓகே.
உங்களுடைய உரிமையை நான் பறிக்கிறது உங்களுடைய அடிப்படை சிக்கல் இல்லையா?
ம்.
இன்னைக்கு நான் உங்களுடைய ஓட்டு பிரிச்சிட்டேன், உங்களுடைய ஓட்டுரிமை பறிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு நீங்கள் வங்கியில் போய் நின்னீங்கன்னா சார் லோன் தர முடியாது அப்படின்றான்.
ம்.
ஏன் ஏன் என் கணக்கு கணக்கெல்லாம் நீங்கள் தொடங்கலாம் சார், ஆனால் லோன்லாம் தர முடியாது. You should have to prove yourself to be an Indian அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்னு சொல்ல வரேன்.
ம். குடியுரிமையை கேள்விக்குறியாக்குறது.
ஆ அடிப்படை உரிமையை பறிக்கிறான் அவன்.
ஓகே.
எதை சொல்லிட்டு இருக்கிறான் தேர்தல் ஆணையம். இதுதான் பாஜக. இதை புரிஞ்சு இது தமிழ்நாட்டு இதை புரிஞ்சுக்கிச்சுன்னா இவங்களை வந்துட்டு அடிச்சு துரத்தி விட்டுரும். பெங்களூரில் தூக்கி போட்டாங்க. ஏன் தூக்கி போட்டாங்க பிஜேபியை?
ம்.
பிஜேபியும் காங்கிரஸும் இழுக்கும் ஒரு தொலைக்காட்சி இழுக்கும் அப்படின்னு. நான் ஒன்று சொல்லட்டுமா, அன்றைக்கி தேர்தல் முடிவு வாக்கு என்ற அன்னைக்கு என்னை கூப்பிடுறீங்களா அப்படின்னு. ஏன் அப்படின்னா நீங்கள் வர்றதுக்கு welcome அப்படின்னாங்க. ஏன்னா நான் தான் சொ சொல்ல போகிறேன், நூற்றி முப்பது சீட்டுக்கு மேலே காங்கிரஸ் ஜெயிக்க போகிறதுன்றதை நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அன்றைக்கி நான் வந்து சுட்டி காட்டுவேன் அப்படின்னு. இல்லை நீங்கள் ரொம்ப தரவாக தான் சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், ஏன் தெரியுமா அப்படின்னு. ஒன்றே ஒன்று, ஒரு பொண்ணும் பையனும் ஒரு பார்க்கில், கம்பன் பார்க்கில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாலு முண்டங்க வருது, அரை மென்டலுங்க. அதுங்க வந்துட்டு இவனுக்கு ஒரு அறை, அவளுக்கு ஒரு அறை. நீங்களாம் கல்யாணம் ஆச்சா? இல்லை. வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போடா. நீ யாரு? நீ யாரா? இதை செய்யறதுக்கு நீ யார்?
ம்.
இதாங்க மாற்றி ஓட்டு போட்டாங்க. இவங்களை தேர்தல் வச்சிருந்தாங்க. பெங்களூரில் எப்பொழுதுமே வந்துட்டு த வெள்ளம் வெங்க த பெங்களூரு வெள்ளத்தில் மிதக்கி எப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவன் பாஜக வந்துட்ட உடனே அந்த உள்ளாட்சி தேர்தல் நகர்பாலிகா தேர்தலே நடத்தலை.
ஓகே.
பல இடங்கள்ல வந்துட்டு மூடியே போட்டாங்க. இது வந்துட்டு இந்த இந்த சட்டம் வாங்கின இடம் இருக்க கடை, அந்த கடை வந்துட்டு நாலு அடி தண்ணியில் மூழ்கி இருந்துச்சு. அந்த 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 பட்டி இருக்குது, அப்படியே மூடி கிடந்த பட்டி. இதுதான் இவங்களோட ஆட்சி யோக்கியதை. தூக்கி போட்டாங்க. அதனால தான் மறுபடியும் இவ்வளோதான். நமக்கு என்ன தெரியும்? ஒன்றையும் என்னையும் மோத விட தெரியும், ரத்தம் சிந்த வைக்க தெரியும், வேற ஒரு ஹேரும் அவங்களுக்கு தெரியாது. நிர்வாகம்னா ஒரு ஹேர். அதான் நல்லா சொன்னார் தமிழ்நாடு முதலமைச்சர்.
ம்.
இன்னைக்கு அவருக்கு பயங்கரமாக ஒரு ஃபார்மில் இருக்கிறாரு. அவர் டபுள் என்ஜினா டப்பா என்ஜின்னாரு.
ம்.
இதுதான் உண்மை. நீங்கள் டபுள் என்ஜின்லாம் கிடையாதுடா, டப்பா என்ஜின் அப்படின்னாரு.
ஓகே. ம்.
இதுதான் பேச போகுது இதுக்கு மேலே. அதனால வந்துட்டு தமிழ்நாட்டில் இல்லை, இதுக்கு மேலே இவங்களை ஒன்று வேணாம், அந்த இவிஎம் மட்டும் தூக்கி வெளில போட்டோம், அடுத்த கணம் இவன் செத்து போயிடும். பாஜக ஆர்எஸ்எஸ் எல்லாம் செத்து போயிடும், ஒன்றுமே இருக்காது. பூச்சி மருந்து அடிச்சா பொத்து பொத்துன்னு செத்து போயிடும்னா அந்த மாதிரி செத்து போயிடுவாங்க.
நிச்சயமா சார். அ சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.